இயற்கை விவசாய இடுபொருட்களை வந்து வயலுக்கு போயிட்டே இருந்தோம்னாக்கா மண்புழு வந்து நம்ம வயலை வந்து தேடி வரும். இது மண்புழு மட்டும் தான் நம்ம வயலுக்கு வருமா அப்படின்னு சொன்னாக்கா அப்படிலாம் கிடையாது.
வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில்
அதுல புரிஞ்சுங்களா? என்ன இதெல்லாம் சொன்னாங்க.
தேசிய நெல் திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருத்துறைப்பூண்டி பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது நெல் திருவிழா
பௌத்தீக தன்மை வந்து அதிகமாகும்.
திருத்துறைப்பூண்டி நண்பர்களே, வாங்க நண்பர்களை பார்க்கலாம்.
பௌத்தீக தன்மை அதிகமாச்சுன்னா என்ன ஆகும் கேட்டீங்கன்னாக்கா நம்ம வயல்ல வந்து மக்கக்கூடிய பொருட்கள் வந்து அதிகமாகி மக்கு வந்து அதிகமாகும். மக்கு அதிகமாச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து இலையா இருக்கட்டும், தலையா இருக்கட்டும், சாண கழிவா இருக்கட்டும், ஆட்டு கழிவா இருக்கட்டும், எந்த கழிவுகளை கொண்டு போய் நம்ம வயல்ல கொட்டினாலும் அது மக்கத்தான் செய்யும்.
தேசிய நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டி இன்றைய நேரலை திருத்துறைப்பூண்டியிலிருந்து நண்பர்களே, அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். பார்க்கக்கூடிய நண்பர்கள் லைக் பண்ணுங்க.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு டிப்பர் வந்து நம்ம நாட்டு மாட்டு எருவையோ இல்லை இலைத்தழைகளையோ கொண்டு போய் நம்ம வயல்ல கொண்டு போய் பரப்பணும் அப்படின்னாக்கா அதே மக்கி ஒரு ஆறு மாசத்துக்கு எவ்வளவு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு நூறு கிலோ வந்து அதுல உங்களுக்கு வந்து கார்பன் இருக்கும்.
நமது விவசாய களஞ்சியம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
அந்த நூறு கிலோ கார்பன் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தாக்கா உங்களுக்கு வந்து
பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நெல் திருவிழா,
கிட்டத்தட்ட ஆறு லிட்டர் வந்து நம்மளுக்கு வந்து ஆஹ், உங்களுக்கு வந்து அந்த தண்ணீரை பிடிச்சி குடிக்கக்கூடிய சக்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு டிப்பர் நாட்டு கொண்டு போய் போட்டோம்னாக்கா ஆறு லிட்டர் தண்ணி வந்து மழை பெய்யுற காலத்துல உங்களுக்கு வந்து பூமியில வந்து கிரகிச்சு வச்சுக்கும். அது வந்து பாய்ச்சி வேறு இருக்கும் உங்களுக்கு. அதனால வந்து நம்ம நாட்டு மாடு தயார் பண்ணக்கூடிய இயற்கை விவசாய இடுபொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யா. மாட்டு மாட்டுல கிடைக்கக்கூடிய அஞ்சு பொருட்களை மையமா வச்சுதான் நம்ம வந்து செய்யறோம். மாட்டு மாட்டுல நமக்கு என்னென்ன கிடைக்குது? சாணம், கோமியம், பால்,
தேசிய நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டி நண்பர்கள்.
இந்த நம்ம இல்லாம ஒரு கிலோ மாட்டு சாணம், மூணு லிட்டர் கோமியம், மூணு லிட்டர் பால், ரெண்டு லிட்டர் தயிர், கால் கிலோ நெய். ஆனா இந்த நெய் விற்கிற விலையில வந்து நம்மளால வந்து நெய் வாங்கி வந்து நம்மளால பண்ண முடியாது. ஏன்னா நாட்டு மாடே வந்து
பாரம்பரிய நெல் ரகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
அதுல நம்ம நெய் தயார் பண்ணி பதிலா ஒரு ரெண்டு கிலோ கடலை புண்ணாக்கு சேர்த்துக்கலாம்.
பார்க்கக்கூடிய காட்சிகள்,
இல்லாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு லிட்டர் இளநீர், ரெண்டு லிட்டர் கரும்பு சாறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்கா பப்பாளி பழம் ரெண்டு, இது மாதிரி இனிப்பு சுவை தரக்கூடிய பழங்கள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு பத்து பொருள் மொத்தம் சேர்த்துக்கிறோம்.
பார்க்கக்கூடிய காட்சி பதிவுகள் பாரம்பரியம் மிக்க நெல்
இந்த பத்து பொருட்களை நம்ம சேர்க்கிறப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டாக்கா உங்களுக்கு தசகவ்யா அப்படின்னு பேர் சொல்லுவோம்.
ரகங்களை காணலாம் நண்பர்களே.
இதை நம்ம எப்படி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாக்கா ஃபர்ஸ்ட் வந்து சாணம், கோமியம், பால்,
நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டி நண்பர்களே, நமது விவசாய களஞ்சியத்தில் நேரலையாக
இளநீர், அதுக்கப்புறம் வந்து கல், அதுக்கப்புறம் வாழைப்பழம், பப்பாளி பழம், இது எல்லாத்தையும் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு நம்ம வச்சிடணும்.
பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேசிய நெல் திருவிழா.
வச்சுட்டு என்ன செய்யணும்னா இருபத்தி ஒரு நாளைக்கு மணத்தை பக்கமா வந்து நம்ம வந்து கம்பால சுத்தி விடணும். ஏன் வலது பக்கமா கம்பால சுத்தணும் அப்படின்னு கேட்டாக்கா, அந்த சாணத்துல இருக்கக்கூடிய மீத்தேன் வாயு வந்து வெளியில போகணுங்கிறதுக்காக இருபத்தொரு நாளைக்கு வலது பக்கமா வந்து காலையும் மாலையும் நம்ம வந்து கம்பால சுத்துவோம். ஏன் வலது பக்கமா சுத்தணும், இடது பக்கமா சுத்தக்கூடாதா அப்படின்னு
பாரம்பரிய நெல் ரகங்களை காணலாம்.
இப்ப நீங்க பொதுவா வந்து கோயிலுக்கு போனீங்கன்னா என்ன
பட்டுக்கோட்டை பக்கம் ஊரணிபுரம் சார்.
மணி
செய்வீங்க? வலது பக்கமா தான் வர வாங்குவீங்க.
மயிலங்கோட்டை ஆமாம் சார்.
பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நெல் திருவிழாவில் பாரம்பரிய மிக்க
ஆ கேளுங்க கேளுங்க.
வந்து
ஆ கொடுங்க.
நெல் ரகங்களை காணலாம்.
Nine three four double five nine seven two double five.
அதே போல பஞ்சகவ்யாவில வலது
ஆ ஆ
ஐயா இங்க வாங்க. அம்மா, பசங்க எங்க சார்?
பாருங்க நண்பர்களே, பாரம்பரிய மிக்க நெல் ரகங்கள் அதன் நாட்களில்
டேய் பசங்களை கொஞ்சம் சீக்கிரம் கூட்டி வந்துருங்கடா. கொஞ்சம் சீக்கிரம் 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 ப்ளீஸ்.
அம்மா, இது அம்மா இது யுனெஸ்கோவுக்கு போகுது, இங்க லோக்கல் இல்ல.
பார்க்கலாம்.
வாய்ப்புகள் இருபத்தொரு நாளைக்கு கண்டிப்பா வந்து காலையும் மாலையும் ஐம்பது பர்சன்ட் வந்து வலது பக்கமா வந்து கம்பு குச்சியால சுத்தி விடணும்.
மணி
இருபத்தொரு நாள் கழிச்சு ஒரு நாளைக்கு ஒரு மட்டும் நம்ம சுத்தினா போதும்.
அம்மா, உங்க உங்க மைக் எங்கம்மா? கொடுங்க கொடுங்க, கனெக்ட் பண்ணுங்க.
இருபத்தொரு நாள் கழிச்சு ஆறு மாசம் வரைக்கும் இந்த பஞ்சகவ்யா பயன்படுத்தலாம்.
உங்க மைக்
எவ்வளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு எம்எல் பஞ்சகவ்யா
நேரலை காட்சி பதிவு நமது விவசாய களஞ்சியம்.
அம்மா, இதுல இதுல தானே நீங்க எடுத்துக்கிறீங்க? உங்க மைக் உங்க சார், நீங்க எடுத்துக்கிறீங்க.
அதே மாதிரி நம்ம அதிகமா இருக்கும்.
உங்க மைக் அவர்
அஞ்சு லிட்டர் பஞ்சகவ்யா வந்து
நீங்க எடுக்கிறீங்க மைக்.
என்னை விட்டுட்டு இங்கிட்டு நின்னுக்கலாம்.
ஒரு இருநூறு லிட்டர்
நான் உங்கள்ட்ட கூட நான்
எல்லா
தண்ணியில கலந்து
வாங்கிக்கிறேன்.
சேனலும்
நம்ம வயல்ல பாசன நீர்லயும் விடலாம். இது மாதிரி எப்படி வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். பஞ்சகவ்யா வந்து நம்ம நிறைய பயன்படுத்த என்ன
இந்தாங்க.
நீங்க பசங்களை அழைக்க யார் போயிருக்கா?
இப்ப பொதுவா வந்து
நண்பர்களே, நமது நேரலை உடன்
கொஞ்சம் ஃபாஸ்டா வர சொல்லிடுங்க.
மார்கழி மார்கழி மாசத்துல வந்து நம்ம மீசையில வந்து
இணைந்திருங்கள். நமது விவசாய களஞ்சியம் சார்பாக இதனை திருத்துறைப்பூண்டி நெல் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம் நண்பர்களே.
அம்மா, ஆன்ல தான் இருக்கு.
இந்த நேரலை காட்சி திருத்துறைப்பூண்டி தேசிய நெல் திருவிழா நண்பர்களே.
ஆன்ல தான் கீழே பாருங்க, ஆஃப்ல இருக்கு.
பார்க்கக்கூடிய அரங்கம் நெல் திருவிழாவில் பாரம்பரிய விதைகள்
சார், நீங்க வாங்க. அம்மா, நீங்க நீங்க தான் நீங்க தான் நீங்க தான்.
உலக புகழ்பெற்ற தேசிய நெல் திருவிழா காட்சிகளை காணலாம். நேரலையாக உங்கள் காட்சிக்கு நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு உள்ளே பாரம்பரியமிக்க பொருள்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த அரங்கையும் காணலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு தேசிய நெல் திருவிழா அரங்கு நண்பர்களே. தேசிய நெல் திருவிழா
ஈஸியா செய்யக்கூடிய இது
பார்க்கக்கூடிய காட்சி பதிவு.
ரெண்டு பேர் மூணு பேருங்கிற அளவுக்கு வந்து கிராமத்திலேயுமே வந்து மீனவர்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. விவசாயிகள்.
நெல் திரு நெல் திருவிழா நண்பர்களே, நமது விவசாய களஞ்சியத்தில் பார்க்கக்கூடிய காட்சி பதிவுகளை காணலாம். தற்போது பாரம்பரியமிக்க நெல் ரகங்களை காணலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சூடா மாற மாட்டேங்குது. அப்போ ரெண்டு கிலோ அந்த மீனங்களை வந்து ரெடியா
காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் நெல் திருவிழா நெல் திருவிழாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள பாரம்பரியமிக்க நெல் ரகங்களை காணலாம். தேசிய நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டி. நண்பர்களே, தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவு தேசிய நெல் திருவிழா திருத்துறைப்பூண்டியில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் மரங்களை காணலாம் நண்பர்களே. நர்சரி மரங்கள்.
தேசிய நெல் திருவிழாவில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் அரங்கில் உள் பகுதியை காணலாம் நண்பர்களே. உள் அரங்குகளை காணலாம். நெல் அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை காணலாம் நண்பர்களே. உள் அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் பொருட்களை காணலாம் நண்பர்களே. காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் உள் அரங்கிலே பொருட்களை காணலாம் நண்பர்களே. உள் அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் பொருட்களை காணலாம் நண்பர்களே. காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் நாட்டு விதைகளை பார்க்கலாம் நண்பர்களே.
நண்பர்களே, தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவு உள் அரங்கிலே தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது. காட்சி பதிவுகளை காணலாம். தற்போது நமது நேரலையானது நெல் திருவிழாவில் உள் அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை காணலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே, இந்த நேரலையை நாம் தற்போது நிறைவு செய்ய இருக்கின்றோம். அடுத்தது மற்றொரு நேரலையில் பார்க்கலாம் நண்பர்களே. மாலை மூன்று மணி அளவில் மற்றொரு நேரலையில் பார்க்கலாம் நண்பர்களே. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு நேரலை நமது விவசாய களஞ்சியத்தில் நண்பர்களே.